அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நிச்சயமாக வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். குறுகிய நேரம் தான் இருக்குது, அதனால சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லிக்கிறேன். நான் இந்து ஃபேமிலியில் பிறந்து ஏத்தியஸ்டாக வளர்ந்தேன். என்னுடைய நிறைய நண்பர்கள் கிறிஸ்டியன்ஸில் தான் இருந்தாங்க. அவங்க என்கிட்ட கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஏத்தியஸ்டாக இருந்த நீ கிறிஸ்டியனாக மாறாமல் எதுக்காக முஸ்லீமாக மாறின அப்படிங்கிறது. புதுசாக மீட் பண்ணுற கிறிஸ்டியனாக இருந்தாலும் இந்த கேள்வி கேட்பாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுமே இதை தான் கேட்பாங்க. லாஸ்ட் வாட்டி பேசியிருந்தப்போ நான் ஏன் கிறிஸ்தவத்தை ஏற்காமல் இஸ்லாத்தை ஏற்றேன் அப்படிங்கிறத பேசியிருக்கிறேன். அதோடைய காணொலிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்குது பைபிளை பொறுத்த வரைக்கும். கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், படைச்ச இறைவனை பற்றி நீங்கள் அறிஞ்சிக்கணும் அப்படின்னா குரானை படிங்க, நிறைய சாட்சிகள் நிறைய கேள்விகள் கேட்டிருப்பான், படித்து பார்த்து சிந்திக்க வேண்டாமா நல்லா குரானில் கேள்வி கேட்பான். சிந்திச்சு உங்களுடைய அறிவை கொண்டு நீங்கள் கடவுளை கண்டுபிடிங்க, ஃபைன் பண்ணுங்க அப்படின்னு இஸ்லாம் சொல்லும். கிறிஸ்தவ சகோதரர்கள் தங்களுடைய அறிவை வச்சு வேதங்களை படிச்சு பார்த்து கடவுளை கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதை அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு பிரதானமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜீசஸோடைய பேரை சொல்லி நீங்க ப்ரேயர் செய்யுங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, வேதத்தை படிச்சு பாருங்க, ஆராய்ச்சி செய்யுங்க, உங்களுடைய அறிவை கொண்டு சிந்திச்சு பார்த்து உங்களை படைச்ச கடவுள் யாரு அப்படின்னு தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஆனால் கிறிஸ்தவ மக்கள் என்ன செய்யறாங்க பொதுவா அப்படின்னா, நீங்க ஜீசஸோடைய பெயரை சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க, உங்களுக்கு நடந்துரும், அப்போ யார் கடவுள்னு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நமக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு சொன்னா ஜீசஸ் பேரை மனசுல சொல்லிக்கிட்டு இந்த விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் செய்யறோம்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும், அப்போ யார் உங்களுக்கு கொடுக்குறாரோ அவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான இதுதான் மெயினா அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். கிறிஸ்டினா மாறி இருப்பாங்க சில பேர். நீங்க ஏன் கிறிஸ்டினா மாறினீங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப வருஷமா எனக்கு ஒரு டிசீஸ் இருந்துச்சு, உதாரணத்துக்கு ஒரு கட்டியோ ஏதோ ஒரு உடல்ல வந்து ஒரு பாதிப்பு இருந்துச்சு, டாக்டர்ஸை பார்த்தோம், நிறைய கோயிலுக்கு போனோம், எதுவுமே சரியாகலை. ஒரு பாஸ்டர் வந்து தலையில கை வச்சு ஜெபம் செஞ்சாரு, அந்த கட்டி உடனே சரியாயிருச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்துச்சுன்னு சொன்னா அந்த மிராக்களை யார் செஞ்சாங்களோ அவங்க தான் ட்ரூ அப்படின்றத பிலீவ் பண்றாங்க. ரொம்ப வருஷமா திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, பாஸ்டர் வந்து ஜெபம் செஞ்சாரு, குழந்தை உண்டாயிருச்சு, நாங்கள் ஃபேமிலியோட கிறிஸ்டியானிட்டியை அக்செப்ட் பண்ணிட்டோம். இப்போ அந்த மக்கள் எதை பேஸ் பண்ணி தங்களுடைய கடவுளை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு மிராக்கிள், ஒரு அற்புத அடையாளம் நடந்துருச்சுன்னு சொன்னா இதுதான், இவர் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இது கடவுளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சரியான விஷயமான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா சான்ஸ் இல்லை. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய இந்த அற்புத அடையாளங்கள் கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும்தான் நடக்குதான்னு பார்த்தா அப்படி கிடையாது. இப்ப இவங்க சொல்ற கான்செப்ட் உண்மையா இருந்தா எத்தனையோ மக்கள் இந்த கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செஞ்சுன்னு சொன்னா நடந்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில் இருக்கிறாங்க. அப்படி நடக்க தான் செய்யுது. அப்போ கிறிஸ்டியானிட்டியுடைய கான்செப்ட் உண்மை அப்படின்னு சொன்னா கோயிலுக்கு போறவங்களுக்கும் அற்புதம் நடக்குது. அப்ப கோயில்ல உள்ள அந்த கடவுளை கடவுள்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவர் ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாது இல்லையா? இன்னொரு அடிப்படையான ஒரு விஷயம், நம்ம கேட்கறத ஒருத்தர் கொடுத்துட்டாருன்னு சொன்னா அவருடைய அந்தஸ்து உயர்ந்துருமா? இப்போ ஒரு சின்ன பையன் இருக்கிறான், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவனுக்கு அதிகபட்சமா போனா ஒரு 5 இல்லை 6 வயசு ஆகும். அவருடைய அப்பா கிட்ட அந்த பையன் கேட்குறான், எனக்கு சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்தா எங்கேயாவது போய் விழுந்துருவான். இப்போதைக்கு அவனுக்கு அந்த பக்குவம் இல்லை, சைக்கிள் ஓட்டக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி அவன்கிட்ட கிடையாது. அப்போ அவங்க அப்பா என்ன செய்யறாரு, கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொல்லி இப்போதைக்கு அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கல. எதிர் வீட்டு அங்கிள் என்ன செய்யறாருன்னா, உனக்கு நான் சைக்கிள் வாங்கி தரேன்பா அப்படின்னு சொல்லி சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாரு. எங்க அப்பா கிட்ட நான் கேட்டேன், சைக்கிள் கொடுக்கல, நீங்க எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டீங்க, நீங்க தான் நாளையிலேருந்து எங்க அப்பா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? என்னுடைய இறைவன் நான் கேட்கறத கொடுத்தாலும் அவன் தான் என்னுடைய இறைவன், நான் கேட்கறத கொடுக்கலன்னு சொன்னாலும் அவன் தான் என்னுடைய இறைவன். இதை வந்து அடிப்படையான ஒரு விஷயம். கடவுளை புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னா அற்புத அடையாளங்களை வச்சு புரிஞ்சிக்க முடியாது. நான் வந்து பைபிள்ல தியாலஜி பண்ணியிருக்கிறேன், டிகிரி படிச்சிருக்கிறேன். என்னுடைய பாஸ்டர் ப்ரொஃபஸர் வில்லியம்ஸ் அவங்க வந்து எனக்கு கிளாஸ் எடுக்கும்போது சொல்லுவாங்க, மக்கள் அற்புதங்களை பார்த்து கண்மூடித்தனமா அது பின்னாடி போறாங்க. ஆனா உலகத்துல நடக்கக்கூடிய அற்புத அடையாளங்கள் தேவனால தான் நிகழ்த்தப்படுதுன்றத நீங்க உறுதியா நம்ப வேண்டாம். ஏன்னா பிசாசானவனுக்கு இந்த உலகம் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. பாஸ்டர் எனக்கு டீச் பண்ணும்போது இது சொல்றார். இப்போ அடிப்படையான விஷயம், குரான்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், சாத்தானுக்கு நீ நாடியவரை நீ நாடிய விதத்தில் வழிகெடுத்துக்கொள்.
சாத்தானுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. அவனால இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய முடியும். அப்போ இறைவனை, உண்மையான இறைவனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா குரானை படிக்கிறது மூலியமா தான், சிந்திக்கிறது மூலியமா தான், அறிவை கொண்டு தான் இறைவனை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும். அற்புதங்களை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பைபிளை வந்து நம்ம நாலா பிரிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா ஹிஸ்ட்ரி, வரலாறு இருக்கும், நீதி போதனை இருக்கும். மீதி இருக்கிற 2 பாயிண்ட் தீர்க்க தரிசனம், நிறைவேறுதலின் வார்த்தை. இதுதான் பைபிளுடைய சுருக்கமா சொல்ல போனா பைபிள் அப்படின்னா இந்த 4 விஷயத்துக்குள்ளதான் அடங்கும். ஒன்னு வரலாறு இருக்கும், இன்னொன்னு நீதி போதனை உபதேசங்கள் இருக்கும், தீர்க்க தரிசனம் இருக்கும், நிறைவேறுதலின் வார்த்தை இருக்கும். இதுதான் பைபிள். இது நம்ம மக்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னு தெரியலனாலும் கிறிஸ்தவ மக்களுக்கு தெளிவா புரியும். அடிப்படையான விஷயம் என்னன்னா, பொய் சொல்லி மக்களை ஏமாத்த வேண்டிய அவசியம் கடவுளுக்கு இருக்கா? கடவுளுக்கு ஏதாவது அவசியம் இருக்கா? பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி அவருக்கு கட்டுப்பட வைக்கணுங்கிறதுல ஏதாவது அவசியம் இருக்கா கடவுளுக்கு? இப்ப மனுஷங்க சொல்லுவாங்க, இப்போ பொதுவாகவே அரசியல்வாதிங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு பேச்சுக்காக அவங்க ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக போலியான வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. ஆனா இறைவன் இப்படி செய்வாரா? கடவுள் அப்படி செய்வாரா? செய்ய மாட்டார். ஆனா பைபிள்ல இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன விஷயம்னா, ஜீசஸை பத்தி எல்லாமே பைபிள்ல இருக்குது. அவர் வந்து கன்னி பெண்ணுடைய வயிற்றுல மகனா பிறப்பாரு, அவருடைய ஆடைகளை பங்கு போட்டுக் கொள்வார்கள், அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்பட போவதில்லை. இப்படியான தீர்க்க தரிசனம்லாம் இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி பழைய ஏற்பாட்டுல சொல்லிட்டாங்க. அது எல்லாமே புதிய ஏற்பாட்டுல நடந்திருக்குது அப்படிங்கிறது தான் கிறிஸ்தவ மக்களுடைய நம்பிக்கை. இப்போ ஒருத்தருடைய ட்ரெஸ்ஸை அவருக்கு அப்புறம் கூட இருக்கிறவங்க எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது இது சாதாரண விஷயமா அற்புதமா? இப்போ பொதுவா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் உலகத்துல, ஒரு ஃபேமிலியில யாராவது ஒருத்தவங்க டெத் ஆயிட்டாங்கன்னா அவங்களுடைய கேஜெட்ஸ் இருக்குல்ல, அவங்க யூஸ் பண்ண பைக்கா இருக்கட்டும், ஃபோனா இருக்கட்டும், அவங்க வீடா இருக்கட்டும், தப்புன்னு சொல்லலை, இது இயல்பா நடக்கிற ஒரு விஷயம். ஒருத்தர் இருக்காரு, அவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவர் விட்டுட்டு போன பொருட்களை அவங்க கூட இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. இது ஒரு சாதாரணமான விஷயம். இதுல எந்த வித அற்புதமும் கிடையாது, எந்த வித அடையாளமும் கிடையாது. இதை கூட பழைய ஏற்பாட்டுல கடவுள் மறக்காம மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஜீசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடியே 1000 வருஷம் 5000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய நம்பிக்கை அப்படி, ஜீசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே கடவுள் சொல்லிட்டாரு, அதுதான் இப்ப நடந்திருக்கு அப்படின்னு அவங்க நம்புறாங்க. முதல் விஷயம் இந்த ட்ரெஸ்ஸு. இயேசு வந்து சிலுவையில அறையப்படுவாரு, சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவார், அவருடைய ட்ரெஸ்ஸை கூட பங்கு போட்டு எடுத்துட்டு போயிருவாங்கன்னு ஜீசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொன்ன கடவுள் மிக முக்கியமான விஷயத்த மறந்துட்டார்.
என்ன விஷயம் அப்படின்னா, ஜீசஸ் இறந்து மூணாம் நாள் உயிர் தெழுவார் அப்படிங்கிற இவ்வளோ முக்கியமான விஷயத்த கடவுள் எப்படி மறப்பார்? கிறிஸ்டியானிட்டியுடைய அடிப்படையில ஜீசஸ் தான் இந்த உலகத்தை மீட்க வந்த மேசியா, மீட்பர். அவர் இறந்து மூணாம் நாள் உயிர் தெழுந்தாதான் மக்கள் அவங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை ஆவாங்க. அவருடைய ட்ரெஸ்ஸை கூட மற்றவங்க எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு இவ்வளோ ஞாபகம் வச்சு அதை சொன்ன கடவுள் ஏன் ஜீசஸ் இறந்து மூணாம் நாள் உயிர் தெழுவார்னு ஏன் சொல்லலை? புதிய ஏற்பாட்டுல லூக்கா 24:46 வசனத்துல எழுதி இருக்கிறபடியே கடவுள் முன்னாடியே சொல்லிட்டாரு. ஜீசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள் எப்படி சொன்னாரோ அது அப்படியே இங்க நடந்திருக்கு அப்படின்னு புதிய ஏற்பாடு சொல்லுது. எழுதி இருக்கிறபடியே இயேசு பாடுகள் படவும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர் தெழவும் வேண்டி ஆயிற்று. அதாவது ஜீசஸ் இறந்து மூணாம் நாள் உயிர் தெழுந்துட்டாராம். இது கடவுள் சொன்ன மாதிரி அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு புதிய ஏற்பாட்டுல இருக்குது. ஆனா பழைய ஏற்பாடு எடுத்து பாக்குறோம், உண்மையாவே கடவுள் வந்து ஜீசஸ் இறந்து மூணாம் நாள் உயிர் தெழுவார்னு எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரான்னு பார்த்தா பழைய ஏற்பாட்டுல எங்கேயுமே அப்படி ஒரு வசனம் கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி சொல்லி மக்களை நம்பி ஏமாத்துறதுக்கு என்ன காரணம்? கடவுள் ஏன் மக்களை பொய் சொல்லி ஏமாத்த போறார்? உண்மையை சொல்லிடலாம்ல. இப்படிதான் நடந்துச்சு, இதுதான் நடக்கும், இது எல்லாத்தையும் நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன், அதெல்லாம் இப்ப நடந்திருக்கு அப்படின்னா ஒரு ட்ரெஸ் விஷயத்த கூட மறக்காம பழைய ஏற்பாட்டுல ரிஜிஸ்டர் பண்ண கடவுள் ஏன் இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துட்டார்? சரி, மறந்தாரே, அதை புதிய ஏற்பாட்டிலேயாவது அதை எழுதாம இருக்கலாம்ல. சொன்ன மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னு புதிய ஏற்பாட்டுல இருக்குது. சொன்ன மாதிரி நடந்திருக்குன்னா பழைய ஏற்பாட்டுல எங்க சொல்லியிருக்கிறீங்க? இல்லாத ஒரு வசனத்தை, ஏன்னா மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து உருவாக்கப்பட்டதுதான் பைபிள். கடவுள் சொல்லி நாங்க இதெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி உண்மையா இருந்திருந்தா எப்படி இவ்வளவு பெரிய லாஜிக் மிஸ்டேக் அதுல வரும்? இல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரியே இங்க நடந்திருக்கு அப்படின்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்த வேண்டிய அவசியம் எங்க வந்து வந்துச்சு கடவுளுக்கு? சிந்திச்சு பார்க்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பா இறைவன் நேரான வழியை காட்டுவான். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஒரு பெரிய பாக்ஸர் இருக்கிறார், ஃபைட்டர். அவரை வந்து சண்டை போட்டு யாராலையும் ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பாக்ஸர் இருக்கிறார். அவரை பார்த்து இன்னொருத்தருக்கு பொறாமை வருது. அந்த பொறாமப்பட்ட நபர், அவருக்கு பாக்ஸிங்னா என்னன்னு தெரியாது, அதுக்கான கெப்பாசிட்டி அவர் கூட போய் சண்டை போடுறதுக்கும் இவரால் முடியாது. ஆனா இவர் மனசுல என்ன நினைக்கிறாருன்னா, இவர் தான் என்னுடைய காம்படிட்டர். இப்போ இவர் யார்கிட்ட சண்டைக்கு போகணும்? அந்த பெரிய பாக்ஸர் கிட்ட சண்டைக்கு போகணுமா, இல்ல உங்க வாட்ச்மேன் எங்க இருக்கார் சொல்லுங்க, நான் அவரு கூட சண்டை போட்டு ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லணுமா? எது லாஜிக்? எது லாஜிக்? யாரை தன்னுடைய எதிரியா நினைக்கிறாரோ அவர்கிட்ட தானே சண்டைக்கு போகணும். முஸ்லிம்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் குரான்ல விளக்கம் கொடுத்திருக்கிறான்.
ஆதமுக்கும் இப்லீஸ்க்கும் என்ன பிரச்சனை, ஏன் இப்லீஸ் மனுஷங்களை வழிகெடுக்கிறான், அவனுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு குரான் படிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா ஒரு கிறிஸ்தவர்கிட்ட போயிட்டு ஆதம் ஏவால இறைவன் படைச்சி ஏதேன் தோட்டம் சொர்க்கத்துக்குள்ள அனுப்புறார். அங்க ஒரு பாம்பு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வழிகெடுத்துச்சு இல்ல, இப்லீஸ் வந்து பாம்பு வடிவத்துல வந்தாங்கிறது அவங்களுடைய கான்செப்ட். பாம்பு வந்து ஆதமையும் ஏவாலையும் வழிகெடுத்து கடவுள் என்ன செய்ய வேணாம்னு சொன்னாரோ அதை செய்ய வச்சிச்சு. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன, சம்பந்தம் இல்லாத ஒரு பாம்பு இவங்க ரெண்டு பேரையும் வழிகெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அக்கார்டிங் டு பைபிள் என்ன சொல்ல வராங்க? கிறிஸ்டியன்ஸ் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? அந்த சாத்தான் வந்து கடவுளை விட தான் பெரிய ஆளுன்னு நினைச்சான். அப்ப நினைச்சா யார்கிட்ட அவன் சண்டைக்கு போகணும்? கடவுளை விட ஒருத்தன் பெரிய ஆளுன்னு நினைக்கிறான், அவன் யார்கிட்ட சண்டைக்கு போகணும்? ஆதமையும் ஏவாலையும் அவன் லோவா தான் நினைக்கிறான். இப்போ தன்னுடைய எதிரி யாரு? கடவுள் தான். அவனை பொறுத்த வரைக்கும் அவரு தான் பெரிய பலமான ஆளு. இவன் வந்து கடவுளை விட நான் பெரிய ஆளுன்னு இப்ப ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கிறான். இவன் யார் கூட சண்டைக்கு போனா சரியா இருக்கும்? லாஜிக் எது? இவன் கடவுள்கிட்ட போய் சண்டைக்கு போயிருந்தான்னா இவன் லாஜிக் ஓகே. சம்பந்தம் இல்லாம ஆதம் ஏவால வழிகெடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? பைபிள்ல பதில் கிடையாது. என்ன நடந்துச்சு, அந்த பாம்புக்கும் ஆதமுக்கும் என்ன இடையில பிரச்சனை, பைபிள்ல பதில் இல்லை. ஒருவேளை கிறிஸ்தவ மக்களுக்கு பதில் வேணும் அப்படின்னு சொன்னா குரான்ல அதுக்கான பதில் தெளிவா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா முஸ்லீம் இல்லாத சகோதரர்களுக்கு குரான் அன்பளிப்பா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வாங்கி படிச்சு பாருங்க. ஜஸாக்கல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.